மதையனை வந்து என்ன பக்கத்துல வச்சிருக்க, பார்லிமெண்ட்ல வந்து நீங்க வச்சிருக்கீங்க, இங்க போடுறீங்க.
No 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 நீ இந்த கத்திர விளையாட்டுல உங்கண்ட உங்கண்ட காவாலிகளோட கொண்டு வச்சிருக்கணும்.
மனுஷன் மதையனை வந்து வச்சிருக்கேன் பக்கத்துல, கொண்டு போங்களே மகன் குறைங்க.
நோ நோ நோ, இந்த கத்திர விளையாட்டு அப்படி செய்யல.
அது சரி, இல்ல ஏற்கனவே கொஞ்சம் இல்ல இல்ல கொஞ்சம் இருங்க.
அது அண்ணன் என்னண்டா விளங்கப்படுத்துறவங்க ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு ஹாஸ்பிட்டல்ல ரெண்டு யூனிட் ரெண்டு
நான் நான் கதைக்கிறேன் நான் கதைக்கிறேன் நீ நான் கதைக்கிறேன் நீ கேளுங்க விளங்கு. நான்
கடுமையாக கோவப்பட்டால் ஒரு நூறு நாள் ஆயுள் குறையும். கடுமையாக கோவப்பட்டால் எல்லாருக்கா
பார்லிமெண்ட்ல பக்கத்துல வச்சிருக்காங்க, இங்க போய் சொல்லுங்க, இங்க ஆக்களுக்கு சொல்லுங்க, கொஞ்சம் பிரிச்சு விட சொல்லு, மற்றவங்க பக்கத்துலயும் விட சொல்லு, அட்வைஸை கொடுங்கப்பா, எங்கட ஆயுள் குறையுது.
வரம்பார் திடீரென்று ஸ்ட்ரோக்கால தினசரி வாரார்கள். அதுக்கு முக்கியமாக நான் சொல்லி முடிக்கிறேன் டாக்டர் அர்ஜுனா.
களவெடுத்தா ஸ்ட்ரோக் வரும். இல்ல உங்களை சொல்லல, நான் சொன்னா களவெடுக்கிறார்களுக்கு ஜோசிகேக்குள்ள ஸ்ட்ரோக் வரும்.
ஆம்.
அது ஜோசிக்க நோமலான ஆக்களுக்கு ஸ்ட்ரோக் வராது.
அடே கொஞ்சம் இருங்களேன் அர்ஜுனா,
களவெடுக்கிறார்கள் பிடிபட்டுருமோண்டு பயப்படுறாங்க.
நாங்கள்
அர்ஜுனா கொஞ்சம் இருங்களேன் உறுப்பினர் அவர்களே,
நாங்கள் கதைக்கிற கேளுங்க டாக்டர் அர்ஜுனா,
நானும் அதே எம்பிபிஎஸ் தான் படிக்கிறேன், கொஞ்சம் மூடுங்க நீங்க.
கொஞ்சம் ப்ளீஸ்.
நான் கதைக்க விடுங்க டாக்டர் அர்ஜுனா. நாங்கள் மனநோயாளிகளுக்கும் ட்ரீட் பண்ணுறதால எங்களை யாரும் கூடாமல் கதைச்சாலும் நாங்கள் அதை பற்றி கவலைப்பட போகிறேன். அடுத்தது ஃபேக்டரி வாரன் தெல்லிப்பள வைத்தியசாலை கேன்சர் யூனிட்டை கட்டுறதுக்கு உங்களுக்கு
கண்டிப்பா
இல்ல சில வைத்தியர்களுக்கு தாங்கள் மனநோயாளிகள் என்ற விளங்குறேன்.
தெரியும்.
அதால இன்னொரு டாக்டரா தான் சொல்லணும். அதால ஒரு டாக்டரா நான் சொல்றேன், சில மனநோயாளிகளை கன நேரம் கதைக்க விட வேண்டாம், நேர விடயத்தை மட்டும் கதைக்க விடுங்க. அமைச்சர் என்னண்டா, சில மனநோயாளிகளுக்கு தாங்கள் மனநோயாளிகள் என்று விளங்குறதே இல்லை.
தெல்லிப்பள கேன்சர் தெல்லிப்பள கேன்சர் ஹாஸ்பிட்டல்
இல்ல இல்ல நாங்கள் விஷயத்தை மட்டும் கதைக்கலாம் தானே.
இல்ல அவர் கதைக்கிறார், கொஞ்சம் விடுங்களேன் கொஞ்சம் பேர் கேட்டா ப்ளீஸ்.
இப்போ நான் கேட்க விரும்புகிறேன், நீங்கள் பேஸ் ஹாஸ்பிட்டலே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொண்டு போகிறத நான் நினைக்கிறேன் இவரும் வந்து அனுமதிக்கிறார். ஆனால் கேன்சர் யூனிட் வந்து உண்மையிலே மத்திய அரசுக்கு தான் இயங்குது, சரிதானே? அதில் வந்து பேஸ் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய ஏனைய ஃபெசிலிட்டிஸை வந்து கேன்சர் யூனிட் வந்து பாவிக்கிறதால தான் அதுக்குரிய தேவைப்படுகின்ற அந்த நிதியும் வந்து மாகாண சபையூடாக வந்து போகுது. அப்போ அந்த கேன்சர் யூனிட்டை மட்டும் வந்து ஒரு ஸ்பெஷல் யூனிட்டாக வந்து மத்திய அரசு இல்லை ஏற்கனவே கொஞ்சம் இருங்கோ, இல்லை இல்லை கொஞ்சம் இருங்க.
இல்ல இல்ல அப்படி செய்யல. அது அண்ணன் என்னண்டா விளங்கப்படுத்துறவங்க ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு ஹாஸ்பிட்டல்ல ரெண்டு யூனிட் ரெண்டு
நான் நான் கதைக்கிறேன் நான் கதைக்கிறேன் நீ நான் கதைக்கிறேன் நீ கேளுங்க விளங்கு. நான் இவருடைய தாய் வந்து அந்த தெல்லிப்பளை வைத்தியசாலையில இருக்க ஒரு நாள் கூட வந்து போய் பார்க்க இல்லை, இல்லைங்க, ஒரு நாள் கூட போய் பார்க்க இல்லை. அதுல இங்க இருக்கிற டாக்டர் மேர் இங்க இருக்கிற டாக்டர் மேர் வந்து அதுக்கு ஆதாரம் பொத்தம் விளங்கு. இப்ப நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேன் தலைவர் தலைவர் கேளுங்க, தலைவர் தலைவர்
இல்ல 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 அப்படி அனுமதி கொடுக்கல. ஒரு வைத்தியசாலைக்குள்ள ஒரு யூனிட்டா அப்படி மாத்தி கொடுக்கல.
தலைவர் கொஞ்சம் கேளுங்க.
என்னடா ஏற்கனவே
ஏற்கனவே வந்து கேன்சர் யூனிட் வந்து மத்திய அரசுக்கு கீழே தான் இருக்கு.
சரி இருக்கு.
அப்படிங்க சொல்றேன்.
ஓகே.
இங்க நடக்கிற பிரச்சனை என்றால் வந்து நீங்கள் அந்த கேன்சர் யூனிட்டுக்கு தேவைப்படுகின்ற ஏனைய வசதிகளை வந்து நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்காமல் இருக்கிறதால மாகாணத்துக்கு கீழே இருக்கக்கூடிய தெல்லிப்பளை பேஸ் ஹாஸ்பிட்டல் வந்து அதில் வந்து செய்ய வேண்டியிருக்கு.
ம்
அங்கதான் அந்த குறைபாடு நடக்குது.
ம்
அப்படிங்க சொல்றேன், விளங்க சொல்றேன்.
அதே வைத்திய
அப்ப இதுல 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 இருக்கிற பிரச்சனை வந்து நீங்கள் அந்த கேன்சர் யூனிட்டுக்கு தேவை, அந்த கேன்சர் யூனிட்
கொஞ்சம் இருங்களா அர்ஜுனா.
என்னடா அது ஏற்கனவே
அந்த கேன்சர் யூனிட் வந்து ஏற்கனவே வந்து மத்திய அரசுக்கு கீழே இருக்க டீச்சிங் ஹாஸ்பிட்டல் கீழே தான் வருது.
நோ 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 அது என்னண்டா கௌரவ அமைச்சர், அது ஏற்கனவே வழக்கல் போடப்பட்டு வழக்கில் நடந்து கொண்டிருக்கிறது.
விளங்கு. அதுல இருக்கக்கூடிய அதுல அதுல இருக்க
பிரதமர் கூட சொல்லி இருக்கிறார் அந்த வழக்குல தேர்றமண்டு.
மதையனை வந்து என்ன பக்கத்துல வச்சிருக்க, பார்லிமெண்ட்ல வந்து நீங்க வச்சிருக்கீங்க, இங்க
நோ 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 நீ உண்ட கத்திர விளையாட்டுல உங்கண்ட உங்கண்ட காவாலியரோட கொண்டு வச்சிருக்கோம்.
மதையனை வந்து வச்சிருக்கேன் பக்கத்துல கொண்டு போங்களே வந்து குரங்கு இங்க வந்து கதைக்க பேசாமல் இருக்கிற வந்து
நோ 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 இந்த கத்திர விளையாட்டு எல்லாத்தையும் கொண்டு உங்கண்ட காவாலியரோட தவிசாளர் மேலோட வச்சிருக்கோம்.
ஏ கொஞ்சம் இருங்க, அமைதியா இருங்களே கொஞ்சம்.
இல்ல இல்ல
கஜேந்திரன் நீ காய்ங்க. சரி கொஞ்சம்
சத்தியமூர்த்தி சத்தியமூர்த்தி ஐயா டாக்டர் சத்தியமூர்த்தி
இல்ல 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 அமைச்சர், அப்படியான ஒரு முடிவை நீங்க எடுக்கல.
டாக்டர் சத்தியமூர்த்தியிட்ட கொடுங்க.
ஒரு வைத்தியசாலைக்குள்ள யூனிட் அஞ்சு
கொஞ்சம்
அனுத்தர வைத்தியம்.
யூனிட்டை கொண்டு அப்படியே கொண்டு இருக்கிறது
பொறுங்க பொறுங்க பொறுங்க, யாரும் முடிவெடுக்கலையே, கொஞ்சம் இருங்க.
நீங்க தயவு செய்து விளங்கப்படுத்துங்க.
இல்ல, இதுல ஆளுநர் சமைச்சு ஆளுநர் சொல்லட்டுமே.
வணக்கம். வணக்கம் எல்லோருக்கும். நான் இந்த தெல்லிப்பளை வைத்தியசாலை பற்றி கதைக்க முதல் கடுமையாக கோவப்பட்டால் ஒரு நூறு நாள் ஆயுள் குறையும். கடுமையாக கோவப்பட்டால் எல்லாருக்கும்
பார்லிமெண்ட்ல பக்கத்துல வச்சிருக்காங்க, நீங்க போய் சொல்லுங்க. இங்க ஆக்களுக்கு சொல்லுங்க, கொஞ்சம் பிரிச்சு விட சொல்லு, மற்றவங்க பக்கத்துலயும் விட சொல்லு.
வரம்பார்.
ஓ இல்ல இல்ல பிரிச்சு விடுறதுல பிரச்சனை இல்லை.
தயவு செய்து
என்னடா நாங்க பிரிச்சு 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 தான் இப்படி காட்டி கொடுத்து நாங்க வெள்ளை கொடியோட வந்தாங்களே, சரிதானே? ஆகவே எங்களுக்கு அந்த பிரிக்கிற வேலை தேவையில்லை.
நான் நான் தயவு செய்து
இந்த போய் ஆறு வருஷம் கத்து
சரி, ஆறார காட்டி கொடுத்தது ஆறார காட்டி கொடுத்தது உலகத்துக்கே தெரியும்.
டாக்டர் டாக்டர் நீங்க டாக்டர் நீங்க காய்ங்க.
ஐயா அட்வைஸ கொடுங்கப்பா, உங்களோட ஆய்வு குறையுது.
தயவு செய்து இது உண்மையான விடயம். ஏனெனில் போதனா வைத்தியசாலையில் வந்து எங்கட வயதானவர்கள் திடீரென்று ஸ்ட்ரோக்கால தினசரி வாரார்கள். அதுக்கு முக்கியமாக நான் சொல்லி முடிக்கிறேன் டாக்டர் அர்ஜுனா.
களவெடுத்தா ஸ்ட்ரோக் வரும் இல்ல உங்களே சொல்ல இல்லை, நான் சொன்னா களவெடுக்கிறார்களுக்கு ஜோசிகேக்குள்ள ஸ்ட்ரோக் வரும்.
ஆம்.
அது ஜோசிக்க நோமலான ஆக்களுக்கு ஸ்ட்ரோக் வராது.
அடே கொஞ்சம் இருங்களே அர்ஜுனா,
களவெடுக்கிறார்கள் பிடிபற்று மூன்று பயம்.
நாங்கள்
அர்ஜுனா கொஞ்சம் இருங்களே உறுப்பினர் அவர்களே,
நாங்கள் கதைக்கிற கேளுங்க டாக்டர் அர்ஜுனா,
நானும் அதே எம்பிபிஎஸ் தான் படிக்கிறேன்.
கொஞ்சம் ப்ளீஸ்.
கொஞ்சம் மூடுங்க நீங்க.
நான் கதைக்க விடுங்க டாக்டர் அர்ஜுனா. ஏனென்றா இது உண்மை, இது
அடிக்க போறாங்க.
நீங்க எந்த பேரை பாவிக்க தேவையில்லை, எனக்கு உங்களுக்கு வழக்கு இருக்கு தானே.
எல்லாருக்கும். ஓ
ஆகவே நீங்க எந்த பேரை பாவிச்சா நான் அதுக்குரிய பதில சொல்லுவேன். நான் களவெடுக்கல தானே.
பாராளுமன்ற உறுப்பினரே, நீங்கள் இங்கே இருக்கிறவர்களை அவமதிப்பதற்கு வரக்கூடாது, சரிதானே?
ரைட் ரைட் இருங்க இருங்க.
இது அரச நிதியை பயன்படுத்தி இடம்பெறுகின்ற கூட்டங்கள்.
நீங்க சரி, உங்க உங்க ஆக்கள் கதைச்ச ரெக்கார்டிங் போட்டு வந்துருக்கேன், கேட்கலையா நீங்கள்?
இதிலே வந்து கௌரவ பாராளுமன்ற archuna ஏனையவர்களை அவமதிப்பதற்கு நீங்கள் இங்கே அவமதிப்பதற்கு வரக்கூடாது.
உங்க ஆக்கள் கதைச்ச குடியாரட்ட ரெக்கார்டிங் போட்டுருக்கேன், கேட்கலையா நீங்கள்?
ஓ, போருங்கள் தாராளமாக.
ஆ
எந்த ந- ந- சட்ட நடவடிக்கையும் எடுங்கள்.
ரைட், நான் சொல்ல வாரேன்.
சரி டாக்டர், நானும் குடியாரம் இல்லை உங்களை மாதிரி குடிச்சு போட்டு போன் பண்ணி கதைக்கிறதுக்கு.
நடவடிக்கை எடுக்கப்படும்.
டாக்டர் நீங்க கதைங்க டாக்டர்.
நாங்கள் பேசவில்லை.
டாக்டர் சத்தியமூர்த்தி.
திரும்பவும் நான் என்ற முக்கியமான தகவலை சொல்றேன். தயவு செய்து கோவப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, பதட்டமாகாதீங்க. என்ன இன்றைய டிசிசி மீட்டிங்கில் நீங்கள் ஆயுள குறைச்சு கொள்ளாதீங்க.
அது உங்களுக்கு சுகம் டாக்டர், அங்கே இருந்து கொண்டு சொல்றது.
நான் நான் முந்தி கோவப்படுறேன். நான் இப்போ நான் இதை முதலே ஆயத்தத்தோடு வந்தால நான் இன்று முழுவதும்
பகரி பக்கத்துல இருக்கிறதுக்கு அவமானம் தான். என்ன செய்யறது?
எப்போ பிடிச்சி உள்ளுக்கு போட்டுருக்க வேண்டிய ஆக்களை வந்து வெளியில விட்டா இப்படிதான்.
சிரித்த வண்ணமே இருக்கின்றேன். நான் இனி என்னுடைய இதுக்கு வாரேன்.
அதான் அது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காட்டி கொடுக்க போட்டிருக்கோம்.
மருந்து கொடுக்கிற நேரத்திலே வந்து உள்ளுக்கு போட்டிருக்கோம்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தேசிய தலைவரை காட்டி கொடுக்க உள்ள போட்டிருக்கணும். என்ன அப்ப விட்டாவிட்டான் அந்த வெள்ளக்கொடி விவகாரத்துல அப்பயே விட்டாங்க.
என்னுடைய நாங்கள் என்ன சொல்லுங்க, நான் இங்கே கதைக்கிறவர்களுக்கு பதிலே சொல்ல வேண்டியிருக்கு.
அதான் பிரச்சனை. சரி டாக்டர்,
நாங்கள் எல்லாரையும் நாங்கள் மனநோயாளிகளுக்கும் ட்ரீட் பண்ணுறதால எங்களை யாரும் கூடாமல் கதைச்சாலும் நாங்கள் அதை பற்றி கவலைப்பட போகிறேன். அடுத்தது ஃபேக்டரி வாரன் தெல்லிப்பளை வைத்தியசாலை கேன்சர் யூனிட்டை கட்டுறதுக்கு உங்களுக்கு
தெல்லிப்பளை
இல்ல சில வைத்தியர்களுக்கு தாங்கள் மனநோயாளிகள் என்ற விளங்குறது.
தெரியும்.
அதால இன்னொரு டாக்டரா தான் சொல்லணும். அதால ஒரு டாக்டரா நான் சொல்றேன், சில மனநோயாளிகளை கன நேரம் கதைக்க விட வேண்டாம். நேர விடயத்தை மட்டும் கதைக்க விடுங்க அமைச்சர். என்னடா சில மனநோயாளிகளுக்கு தாங்கள் மனநோயாளிகள் என்று விளங்குறதே இல்லை.
தெல்லிப்பளை கேன்சர் தெல்லிப்பளை கேன்சர் ஹாஸ்பிட்டல்
இல்ல இல்ல நாங்கள் விஷயத்தை மட்டும் கதைக்கலாம் தானே.
கொஞ்சம் இல்ல அவர் கதைக்கிறார், விடுங்களேன் கொஞ்சம் பேர் கேட்டா ப்ளீஸ்.
தெல்லிப்பளை கேன்சர் ஹாஸ்பிட்டலை கட்டுறதுக்கு உங்களுக்கு தெரியும்.
இது என்ன தமிழ்ல கோரிக்கையா மட்டுப்படுத்துறது?
ரயில் என்ற ஒரு நிதி இது வந்து டீச்சிங் ஹாஸ்பிட்டலுக்காக தான் அந்த நிதியை சேகரித்து யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலில் கேன்சர் யூனிட்டை கட்டுறதுக்கு இடம் இல்லாதால தெல்லிப்பளையில் கட்டினது. ஆனால் இட்ட வரைக்கும் தெல்லிப்பளையில் இருக்கிறது வந்து மத்திய சுகாதார அமைச்சு டீச்சிங் ஹாஸ்பிட்டலுக்கும் தெல்லிப்பளை பேஸ் ஹாஸ்பிட்டலும் சேர்ந்து தான் நாங்கள் அதை செய்கிறோம். அப்போ எங்களுக்கு கன்சல்டன்ட், அங்கே வேலை செய்கிற ரேடியோகிராஃபர்ஸ், ஃபிசிஸ்டுக்கெல்லாம் நாங்கள் சம்பளம் கொடுக்குறோம். அது தவிர அங்கே இருக்கிற மருந்துகளையும் நாங்கள்லாம் நேரடியாக வழங்குகிறோம். அங்கே இருக்கின்ற தாதிய உத்தியோகத்தர்களும் சிற்றூழியர்களும் வந்து மாகாண சபைகளை இயங்குது. இலங்கையில் இருக்கிற எல்லா கேன்சர் ஹாஸ்பிட்டலும் நேரடியாக மத்திய அமைச்சுக்களை தான் இருக்கின்றது. இப்போ மத்திய அமைச்சுக்களை இப்பவும் எங்கள்கிட்ட நாங்களும் சேர்ந்து தான் செய்கிறோம். ஆனால் கேன்சர் ஹாஸ்பிட்டல் ஒன்று தனியாக இயங்க வேண்டும். அது மத்திய அமைச்சுக்களை இருக்கலாம் அல்லது மாகாண அமைச்சுக்களை பொருத்தமாக இருந்தால் இருக்கலாம். தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையோடு சேர்ந்து இயங்குறது மிகவும் சுமையாக இருக்கும் மாகாண அமைச்சுக்கு. ஆகவே அது ஒரு ஸ்பெஷல் கேன்சர் ஹாஸ்பிட்டலாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் gajendrakumar ponnambalam சொன்னது மாதிரி, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஸ்ரீபானந்த ராஜா சொன்ன மாதிரி அதை ஒரு தனியான ஸ்பெஷல் கேன்சர் ஹாஸ்பிட்டலாக இயக்க வேணும். அது அதுக்காக தயவு செய்து யாரும் இதுக்காக சண்டை பிடிக்காங்க. நாங்கள் வைத்தியசாலையில் வைத்தியசாலைகளை இயக்குறதுல நாங்கள் நாங்கள் எக்ஸ்பர்ட்.
ஸ்பெஷலாக கேன்சர் கேன்சர் ஹாஸ்பிட்டல் என்ன? ம் சரி
நாங்கள் திரும்பவும் நாங்கள் சொல்கிறோம் உங்களுக்கு, இந்த வைத்தியசாலைகளை இயக்குறதுக்கு நாங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ்லி நாங்கள் எக்ஸ்பர்ட்.
ம் சரி, நாங்கள் அதுக்கு
அப்போ நாங்கள் சொல்கிறத கேட்டு நீங்கள் நீங்கள் போலீஸ் வைஸாக நீங்கள்லாம் இந்த முடிவெடுக்கணும்.
ஓ கௌரவ அமைச்சர்,
நாங்கள் மிக தயவு கூர்ந்து அது ஒரு தனியான வைத்தியசாலையாக இயக்கும்படி கௌரவமான இந்த சபையை கேட்டுக்கொள்கின்றோம்.
சரி, ஓ நன்றி டாக்டர், நன்றி.
நன்றி.
என்கிட்ட இது இந்த தேவை இருக்குது, இந்த தேவை இந்த தேவை கொஞ்சம் இருங்க.
அதாவது தலைவர் தலைவர் அதாவது பேஸ் ஹாஸ்பிட்டல் அல்ல,
இல்ல இல்ல
ஆ இந்த ஆ இந்த தேவை இருக்குது, அதனால வந்து இது
இந்த கேன்சர் யூனிட்டை மட்டும் ஒரு தனியாக யூனிட்டாக வந்து மத்திய அரசு.
கௌரவ அமைச்சர், இது இதுல பிரச்சனை இருக்கு.
சம்பந்தமாக கொஞ்சம் இல்லை, இது சம்பந்தமாக கேபினட்ல பேசப்பட்டு இது ஒரு முடிவு சொல்லுங்க.
நாங்கள் அப்படி தீர்மானம் எடுக்கிறதுல பிரச்சனை இருக்கு அமைச்சர். என்னடா இல்ல இல்ல அமைச்சர், நீங்க நான் சொல்றதை கே கேட்கிறீங்களா இல்ல நீங்க உங்கள்கிட்ட வந்து பேச போறீங்களா?
நீங்க
தயவு செய்து கேளுங்க. நாங்களும் அதே எம்பிபிஎஸ் ஐயும் அதே எம்எஸ்சி அட்மின் தான் முடிச்ச நாங்க.
சரி சரி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சரிதானே? கொஞ்சம் நிப்பாட்டுங்க ஐயா.
ஆ.
இல்ல என்ன பிரச்சனைண்டா
வைத்தியத்தை நீங்க இல்லையே, நீங்க வைத்தியம் செய்யறது.
கொஞ்சம் நிப்பாட்டுங்க. உங்களுக்கு அவ்வளவுதான் அறிவு. ஏனண்டா நீங்க சீனி வித்து தானே வந்து நீங்க, அதால உங்களுக்கு அவ்வளவு அறிவு.